அந்த இடத்துல நமக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கறது குலசாமி தான். அந்த குலசாமியை ஃபர்ஸ்ட் கட்டிடுவாங்க. மாந்திரிகத்தினால வர பிரச்சனையில ஃபர்ஸ்ட் பிரச்சனை அதுதான். நம்ம கண்டுக்காம விட்டோம்னா கோவப்படும். குலசாமி கோவப்பட்டா அந்த குடும்பம் வந்து கண்டிப்பா குலசாமியை சப்போர்ட் பண்ணி தான் அந்த seivinai எடுக்க முடியும். வீட்டில் பேசிக்கிட்டே இருப்போம், டப்புன்னு லைட் ஆஃப் ஆயிரும். என்னன்னு பார்த்தா கரண்ட்லாம் போகாது.
SRI VARAHI TV நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஒவ்வொரு தடவையுமே நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்து நிறைய விஷயங்களை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு யாரை பார்க்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, கொளத்தூர்ல இருக்கக்கூடிய ஐயா gopu siddhar அவங்க தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பேசலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ ஒருத்தவங்களுக்கு seivinai இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எப்படி முதல்ல தெரியணும்ல, இப்போ நமக்கு seivinai தான் வச்சிருக்காங்க, இல்ல ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா முதல்ல அவங்களுக்கு தெரிஞ்சாதானே அவங்கள வந்து பார்க்க முடியும்.
ஒன்றும் இல்லைம்மா, இப்போ காலையில் ஒரு 8 மணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் தூங்கி எந்திரிக்கிறீங்க, ப்ரெஷ் பண்ணுறீங்க, குளிச்சிடுறீங்க.
ம். ம்.
அடுத்து நமக்கு அடுத்த வேலை என்ன செய்வோம்? ஏதோ ஒரு டிஃபன் சாப்பிடுவோம்ல.
ஆமா.
இது கம்பல்சரி நடக்கிறதானே உங்களை பார்த்தாலே தெரியுது, டைமுக்கு சாப்பிட்ருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா. <laughs> ம்.
ஸோ அது முக்கியம் இல்லை.
ம்.
ஸோ அந்த சாப்பாடு நம்ம சாப்பிட முடியல அப்படின்னும் போது நம்ம என்ன நினைப்போம்? நம்ம நார்மலாக இல்லை, ஏதோ அப்நார்மலாக இருக்கும்.
ம்.
நமக்கு சாப்பாடு இறங்கலை, சாப்பிட முடியல, போகிற காரியம் வந்து இப்போ கோபு சித்தரை பார்க்க வந்தீங்க, ஆனால் ஆல்ரெடி இது 3வது அப்பாயின்மெண்ட்டு, 3 தடவை மிஸ் ஆயிடுச்சுல்ல.
ஆமா. ம். ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து போகும்போது அது நடக்காது.
Okay okay.
இன்னைக்கு வந்து ஒருத்தவங்க நமக்கு ஒரு 50,000 ரூபாய் தரேன்னு சொன்னாங்கன்னு வைங்களேன், ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருப்போம். அந்த 50 ரூபா நமக்கு நீ வாமா, ஏன்னா நம்ம 2-3 தடவை அவங்கள்ட்ட வாங்கியிருப்போம், நீ வாமா கண்டிப்பா தரமான்னு.
சரி சரி. ம்.
ஆனா போனா ஆள் இருக்க மாட்டார். ஆள் இருந்தாலம்மா இன்னும் எனக்கு வர வேண்டியது வரலம்மா அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு பிரச்சனை தடங்கல், ஒரு இடத்துக்கு கிளம்பி போகிற வண்டி பஞ்சர் ஆயிரும்.
ஆ ஆ. ம். ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வீட்டில் பேசிக்கிட்டே இருப்போம், டப்புன்னு லைட் ஆஃப் ஆயிரும். என்னன்னு பார்த்தா கரண்ட்லாம் போகாது, ஃபியூஸ் போயிடும் லைட்டு.
ஓகே.
ஸோ ஒரு சில விஷயம் நம்ம பேசும்போது கூட இந்த மணி சவுண்ட் வந்துச்சுன்னா பார்த்தியா நல்லது நடக்கும், உத்தரவு வந்துச்சு, இதெல்லாம் சொல்லுவாங்களா.
ஆமா.
ஸோ அதுவும் அதே மாதிரி தான் இதுவும்.
பல்லி கத்துனா நல்லது நடக்கும்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
டக்குன்னு விளக்கு கீழே விழுந்து உடையும், திடீர்னு குங்குமம் கொட்டும்.
ம்.
இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்தால் நமக்கு யாரோ ஏதோ தப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றது நம்மளே உணர்ந்துக்கலாம்.
ஓகே Okay okay okay.
அதே மாதிரி வீட்டில் வந்து தேவையில்லாத மருத்துவ செலவுகள் நிறையா வரும்.
ம்.
அது நமக்கே தெரியும், இது தேவையில்லாம நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தான், எப்படி கீழே விழுந்தான்.
திடீர்னு.
ஆ.
நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தான், காலைல எழுந்திரிக்கும் போது ஜுரம் அடிக்கும்.
Okay, okay.
இதுல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நமக்கு உடம்பு முடியலன்னா கூட நம்ம வந்து அதை சாதாரணமாக எடுத்துட்டு ஒரு மாத்திரை வாங்கி போட்டுக்கலாம்.
ம். ம்.
இதே வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு முடியலன்னா மாத்திரை போடுவோமா? கண்டிப்பா 5000 ரூபா இல்லை 50,000 ஆனாலும் ஜுரத்துக்கே 50,000 ரூபா வாங்குற ஆளுங்கெல்லாம் கூட இருக்காங்க.
ஆமா.
அந்த போய் செலவு பண்ணிட்டு வந்து போட்டாதான் நமக்கு வந்து பிள்ளைங்களை பார்த்துட்டோம், திருப்தியா பார்த்துட்டோம். அந்த மாதிரி சில தேவையில்லாத செலவுகள் வரும். இதெல்லாம் இருந்தாலே வந்து நம்ம வீட்டுக்கு யாரோ தவறா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.
Okay, okay. இப்போ வந்து அவங்க வந்து இந்த மாதிரி உணர்ந்துட்டாங்க, நம்ம வீட்ல ஏதோ ஒரு தீய சக்தி இருக்கு, ஏதோ ஒரு வேலை நடக்குது அப்படின்னு. அப்படி வந்து அவங்க உங்ககிட்ட சொல்லும்போது அதை எப்படி சரி பண்ணி கொடுப்பீங்க?
கண்டிப்பாம்மா. அதாவது இந்த மாந்திரீகம் பண்றது ஃபர்ஸ்ட் வேலை என்ன தெரியுமா பண்ணுவாங்க?
ம்.
இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா யாருக்கு ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணுவீங்க?
ம். ஏதோ உடல் சார்ந்த பிரச்சனைன்னா டாக்டர் பார்க்க போவோம்.
இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை, இப்போ போறீங்க, ரெண்டு பேர் மடக்கிக்கிறாங்க, இல்லை போறீங்க ஏதோ ஒன்று அடிபடுறது, இல்லை வண்டி ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுது, நடு ரோட்ல நிற்கிறீங்க, ஒரு இருட்டு, அப்போ யாருக்கு ஃபோன் பண்ணுவீங்க?
ம். நம்ம வீட்ல உள்ளவங்களுக்கு தான் பண்ணுவோம்.
கண்டிப்பா உங்க அப்பாவுக்கு பண்ணுவீங்க, இல்லை அண்ணன் தம்பி இருந்தா அண்ணன் தம்பி, கல்யாணம் இருந்தா கணவருக்கு பண்ணுவீங்க.
ஆமா. ஆமா.
இல்லை இதுக்கு மேல நம்ம குடும்பத்தையே காக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. அது என்ன?
சாமி.
குலசாமி.
ஆ.
ஃபர்ஸ்ட் நமக்கு மைண்டுக்கு வர்றது அதுதான் வரும்.
ஓகே.
ஐயனாரப்பா என்னை எப்படியா காப்பாத்திரு, மதுரை வீரா என்னை எப்படியா வீட்டுக்கு கூட்டு போய் சேர்த்துரு, இதை நம்ம சொல்லுவோம்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அந்த நேரத்துல நம்ம இருட்டுல நின்னா கூட நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராம நம்ம வீட்டு ஆட்கள் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம கூப்பிட்டாதான் அப்பா அண்ணனுக்கு தெரியும், நம்ம கூப்பிடாமலே நம்ம ஒரு பிரச்சனை இருக்கோம்னு தெரிஞ்சது குலசாமிக்கு தெரியும்.
ஆமா.
ஸோ நம்ம கூப்பிடுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல நமக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கறது குலசாமி தான்.
ம்.
அந்த குலசாமியை ஃபர்ஸ்ட் கட்டிடுவாங்க.
வீட்டுக்கு வர விட.
ஆமா, வீட்டுல இருக்கிற அதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடாது, யாருக்கும் எந்த பாதுகாப்பும் இருக்கக்கூடாது, ஃபர்ஸ்ட் வந்து குலசாமியை கட்டுவாங்க. அந்த குலசாமி தள்ளி நின்னுட்டாலே நமக்கு வந்து நம்மளை வந்து காட்டுக்குள்ள விட்டாலும் நமக்கு என்ன பிரச்சனை வருமோ அது கண்டிப்பா வரும்.
ம். ம். ம்.
ரோட்ல நின்னாலும் நேற்று கூட ஒரு வீடியோ பார்த்தேன். ஒருத்தன் பைக்ல நின்றுட்டு இருக்கான், ஆப்போசிட்ல போற ஜேசிபி நீங்க கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆப்போசிட்ல போற ஜேசிபி அவனை தேடி வருது இடிக்கிறதுக்கு.
ஓகே.
எங்க இருந்தோ ஒரு பொலேரோ வந்து தட்டுது. ஸோ அது வந்து என்னன்னா, எங்க இருந்தோ வந்த யமனை பொலேரோ ரூபத்துல வந்து தடுத்த குலசாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் போட்டிருந்தாங்க.
ம். ஓகே.
ஸோ அவன் ஃப்ரீயா போயிட்டான், இல்லைன்னா அவன் செத்துருப்பான், ஜேசிபி அள்ளிட்டு போய் போட்டுருவோம் ஓரமா.
ம்.
ஸோ அந்த மாதிரி நேரத்துல வந்து ஏதோ ஒரு ரூபத்துல குலசாமி வந்து நம்மளை காப்பாற்றும். அந்த குலசாமியை கட்டிடுவாங்க குடும்பத்துல.
ஓகே, ஓகே. ம்.
ஸோ அதுதான் நமக்கு வந்து அந்த மாந்திரிகத்தினால வர பிரச்சனையில ஃபர்ஸ்ட் பிரச்சனை அதுதான்.
குலசாமிய கட்டிடுறது.
குலசாமியை கட்டிட்டாங்கனால குடும்பத்துல வந்து ஏகப்பட்ட பிரச்சனைங்க, ஏகப்பட்ட கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கும், திரும்பி திரும்பி வரும். ஸோ அதை ஃபர்ஸ்ட் நம்ம ரெடி பண்ணுவோம். அந்த குலசாமி கட்டை வந்து ஃபர்ஸ்ட் உடைப்போம்.
ம்.
அதனால தான் வந்தோடனே ஃபர்ஸ்ட் உங்க குலசாமி என்னன்னு கேட்போம்.
Okay, okay. ம்.
அந்த குலசாமியை கேட்போம், குலசாமி என்ன நிலைமையில இருக்காங்கன்னு. நான் பார்த்தோன்னே சொல்லிடுவேன், நீங்க 3 வருஷமா குலசாமி கோயிலுக்கே போகலையேன்றேன்.
ம்.
ம் ம்.
ஆமா சாமி, எங்க அண்ணன் வரமாட்டான், என் தம்பி வரமாட்டான், அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அண்ணன் தம்பியோட நிலைமை என்னன்னு தெரியாது. அவங்க நல்லா இருப்பாங்க, அதனால சாமியை பத்தி ஞாபகம் வராது. நீங்க இன்னைக்கு பிரச்சனை இருக்கீங்க, நீங்க ஃபர்ஸ்ட் போய் குலசாமியை பாருங்க.
ம் ம்.
நீங்க கடை வெட்ட வேணாம். ஒரு நல்ல நெய், நல்ல வாசமான நெய், நல்ல ஒரு ஸ்வீட்டு அப்படி வச்சு பொங்கல் செய்யுங்க.
ம்.
பொங்கல் செஞ்சு குலசாமிக்கு படைச்சிட்டாலே அதுக்கு ஒரு சந்தோஷம். ஒரு பெத்த தாய் வந்து பாக்கெட் நிறைய காசு எடுத்துட்டு வந்து என்னை பார்க்கணும்னு அவசியம் இல்லை.
கண்டிப்பா.
ஆனா அந்த தாய் எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? என் புள்ள வந்தானா, சாயந்தரம் வந்தானா என்னம்மா சாப்பிட்டியான்னு கேட்டானா, அந்த ஒரு விஷயத்தை தான் அந்த தாய் உள்ள எதிர்பார்க்கும்.
ம்.
ஸோ அதுதான் குலசாமி.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம போய் டைமுக்கு ஆஜராயிடணும். நான் வந்துட்டேன்பா, என்னை இதே மாதிரி நல்லா வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்தா குலசாமி கம்முன்னு இருக்கும்.
ம்
நம்ம கண்டுக்காம விட்டோம்னா கோவப்படும். குலசாமி கோவப்பட்டா அந்த குடும்பம் வந்து கண்டிப்பா விருத்திக்கு வராது.
ம்.
ஸோ அதுதான்
ஓகே. ஸோ சார், இப்போ நீங்க சொன்னீங்க குலசாமியை கட்டிடுவாங்க அப்படின்னு. குலசாமியை போய் கும்பிட்டுட்டு வந்தாலே அந்த பிரச்சனை சரியாயிடுமா?
குலசாமி. அதாவது நமக்கு என்னம்மா இப்ப என்ன நம்பிக்கையில அப்பாவை கூப்பிடுறீங்க?
ஆ.
அப்பா வந்தா நமக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும் தானே. ஸோ அதே ஒரு விஷயம்தான்.
ஆமா.
குலசாமி நம்ம குடும்பத்துல இருந்துச்சுன்னா நம்ம குடும்பத்தை காக்கும்.
ம் ம்.
ஸோ தலைக்கு வர்றது தலைப்பாவோட போகும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல.
ம்.
ஸோ அந்த விஷயம் வந்து நடக்கும்.
ஓகே. seivinai எடுக்கிறதுக்கு இது ஒரு குலசாமியை கும்பிட்டாலே போதுமா?
குலசாமியை சப்போர்ட் பண்ணி தான் அந்த seivinai எடுக்க முடியும்.
Okay okay okay.
So அதனால ஃபர்ஸ்ட் குலசாமியோட கட்டை உடைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்க ஃபேமிலிக்கு தேவையான பிரச்சனை என்ன பண்ணியிருக்காங்க, எங்க எந்திரம் வச்சிருக்காங்க, எங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதை பார்த்து அதுக்கு ஒரு காவை கொடுத்து அதை எடுத்துடணும். ஸோ அதை செயலிழக்க வச்சிட்டோம்னா அதுக்கு அடுத்து எந்த பிரச்சனையும் வராது.
Okay.
அதுக்கப்புறம் குலசாமி வந்து உங்களை உங்க வீட்டை விட்டு வெளியே போகாத அளவுக்கோ இல்லை உங்க வீட்டுக்கு அடுத்தவங்க யாரும் அந்த இதை கட்டு போடாத அளவுக்கோ நம்ம வந்து அதுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கட்டு போடணும்.
ம்.
போட்டால் எப்படியா இருந்தாலும் குலசாமி கோபமா இருந்தாலோ என்னவோ அந்த பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து குலசாமி வந்து நம்மளை விட்டு ஒதுங்கி நிற்கும். குலசாமி ஒதுங்கி நின்ட்டாலே நம்ம குடும்பத்துக்கு நிறைய பிரச்சனைகள் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும்.
Okay okay.
So அதை ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பண்ணிட்டோம்னா ஓரளவுக்கு நம்ம அந்த குடும்பத்தை காப்பாற்றிடலாம்.
சரி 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 சார். இப்போ குலசாமியை கட்டுறதுன்னு சொல்றீங்கல்ல, கடவுளை கட்டி வைக்க முடியுமா அப்படி?
கட்டலாமா? இப்போ படத்துலலாம் கூட பார்த்துருப்பீங்களே, நீ அதாவது நான் கூப்பிடாம சத்தியமா நீ வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன
ஆமா, அந்த திருநீர்ல
நீதான் சத்தியம் பண்ணிட்டே, நான் எப்படி வரணும்?
படத்துல வந்து.
அது உண்மையிலே நம்ம அம்மா சாமின்றது நம்ம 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 அம்மா நம்ம அப்பா அப்படிதானே.
ம் ம்
சாமிக்கு உருவம் கொடுத்தது நம்ம தானே. ஸோ இப்படிதான் இருப்பாங்க, சிவன் இப்படிதான் இருப்பாரு, அம்மன். அது எதுக்காக? ஒரு பாசமா ஒரு ஆசையா அந்த சாமி கிட்ட நம்ம இருக்கணும், அந்த சாமி நம்ம கூட பழகணுன்றதான பண்ணுது.
ம் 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 ம்.
இப்போ வாராகி, இப்போ அம்மன்லாம் காளிலாம் பார்த்தீங்கன்னா அது பார்க்கறதுக்கு ஒரு உக்கிரமா இருக்கும்.
ஆமா.
அது வந்து ஒரு பிரச்சனை வேற, தப்பு செஞ்சா புடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்ற கேட்டகிரி அவங்க. அம்மா என்னை பார்த்துக்கம்மா, தாயை என்னை காப்பாத்து அப்படின்னு உரிமையா கூப்பிடுறது கருமாரி, மகமாயி, மாலி, சூழி அப்படி.
ம்.
இது வந்து வேற கேட்டகிரி. ஸோ அந்த மாதிரி சாமி கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு பாசமா பழகலாம், பிரச்சனை இல்லை.
எப்படி குலசாமியை கட்டுறதுக்கு ஏதாவது பண்ணுவாங்களா?
<coughs> ஆமா, அந்தந்த சாமிக்கு ஒரு கட்டு மந்திரம் இருக்கு.
பூஜைகள், மந்திரங்கள்? ஓகே.
அந்த மந்திரத்தை வந்து பிரயோகம் பண்ணுவாங்க. அது பிரயோகம் பண்ணாங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த சாமி வந்து செயல் இல்லாம ஆயிரும்.
ம்.
அந்த சாமியை வந்து ஒதுக்கி ஒதுக்கி வச்சிருவாங்க. கட்டுனா மீன்ஸ் கயிறு போட்டு கட்டுறது இல்லை, <laughs> அது வந்து நம்ம சொல்றதை கேட்காத அளவுக்கு வந்து ஒதுங்கி நிற்கும்.
இல்ல இல்ல, அது புரியுது. என்ன என்ன பண்ணுவாங்க? ம், ம்.
இப்போ ஒன்றும் இல்லைம்மா, இந்த இடத்துல அது சிம்பிளா சொல்லிடுறேன். கட்டுனா என்னன்றது, உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இந்த இடத்துல நடந்துச்சுன்னா நீங்க இருப்பீங்களா?
மாட்டேன்.
இவ்வளவுதான் விஷயம். இப்போ இந்த இடத்துல வந்து சந்தன வாசம் இருக்கு, ஜவ்வாது வாசம் இருக்கு, நம்ம உட்காந்துருக்கோம், இந்த ஏசி ஓடிக்கிட்டு இருக்கு, உட்காந்துருக்கோம்.
ஓகே, ஓகே. ஆமா.
இதே வேர்த்து ஓடுது, ஒரே துர்நாற்றமா இருக்கு. இந்த இடத்துல வந்து நீங்க பேட்டி எடுக்கிறதுக்கு வந்து உட்காந்துருக்க முடியுமா இவ்வளோ நேரம்?
ம். ம். கஷ்டம்.
அப்போ நம்ம சரி சார் ஓகே இதோட முடிச்சுக்கலாம், ஏதோ தெரியாம வந்துட்டோன்ட்டு ஓடிடுறீங்க.
ம்.
ஸோ இதே தான் சாமி. சாமிக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நம்ம எதிரி வந்து அந்த இடத்துல வச்சிடறாங்கன்னு வைங்க, அந்த இடத்துல சாமி எப்படி நிற்கும்?
ஓகே, ஓகே. புரியுது.
எல்லாத்துக்குமே வந்து ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ஒன்று இருக்கும்.
ஓகே.
ஸோ பாசிட்டிவ் இருக்கிற இடத்துல நெகட்டிவ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பாசிட்டிவ் வந்து சேவை இல்லாமல் போயிடும். ஒரு சில இடத்துல தான் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் சேர்ந்தா லைட் எரியும்.
ம். ம், ம்.
இப்போ சாமி படம்னா அது வந்து ஒரு வாசமாக இருக்கணும்.
Okay, okay.
பாத்ரூம்னா அது வந்து ஒரு ஒரு அது வேற வேற ஸ்மெல்லு.
ம்.
ஸோ இதுவும் அதுவும் கம்பேரிசன் ஆகாதுல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி கடவுளுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சிட்டாங்கனாலே, இப்போ நிறைய சாமிக்கு வந்து மாட்டுக்கறி பிடிக்காது, ஒத்துக்காது.
ம். ஆமா.
அந்த இடத்துல ஒரு மாட்டுக்கறியை வச்சு ஒரு வேலையை செஞ்சுட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல சாமி நிற்காது, சாமி கிளம்பிடும்.
ஓகே.
அதுதான் அதுக்கு பேர் கட்டு.
Okay sir.
நம்ம கயிறு போட்டு கம்பி போட்டுலாம் கட்டுறது.
<laughs> இல்ல, இல்ல. புரியுது.
ஸோ அதை வச்சு பண்ணுவாங்க.
ம். Okay, okay. குலசாமியை வழிபட்டா வந்து அவங்களுக்கு நல்லது நடக்கும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே. ஆனா பொதுவாவே வந்து இந்த செய்வனையா இருக்கட்டும், ஏவல், பில்லி, சூனியம் இல்ல மாந்திரீகமாவே எடுத்துக்கிட்டாலுமே வந்து ஏன் இந்த உக்ர தெய்வ வழிபாடையே கையில எடுக்கிறாங்க?
அதுதான். அதாவது ஒரு ஒரு எதிரியை அழிக்கணும்னா ஒரு பெரிய ஒரு, அதாவது ஒரு சின்ன கோடை கை வச்சு அழிக்காம பெருசா, அதாவது ஒரு கோடை கை வச்சு அழிக்காம சின்னதாக்கணும்னா என்ன பண்ணணும்?
பக்கத்துல ஒரு பெரிய குடும்பம்.
பெரிய கோடு போடணும். அதேதான் ஒரு தீய சக்தி இருக்கு, அந்த சக்தியை அழிக்கணும்னா என்ன பண்ணணும்?
ம்.
அதை விட ஒரு பெரிய சக்தி வேணும்.
இல்ல அதான் குடும்பத்தை காக்க குலசாமி இருக்கு இல்லையா?
<coughs>
ஏன் அப்புறம் நம்ம ம்.
குலசாமி குடும்பத்தை காக்குது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்க, இப்ப அதான் நான் சொல்லிட்டேனே, குலசாமிக்கு ஆகாத ஒரு விஷயத்த உள்ள வச்சிட்டாங்க.
ஓகே.
அப்ப அதை எடுக்கணும்னா என்ன பண்ணணும்? அதையும் தாங்கிட்டு இந்த மண்டை ஓட்டெல்லாம் போட்டுக்கிட்டு எனக்கு எல்லாமே எனக்கு ஓகேடா அப்படின்ட்டு உள்ள வந்து அதை தூக்கி வெளியே போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
Okay, okay.
ஸோ அதுதான் அவங்க.
ஆமா, ஆமா. Okay, okay,
so அதுக்கு தான் காளி வாராகி இவங்கெல்லாம் வச்சு வழிபடுறது.
ஓகே.
அவங்க வந்து என்னன்னா எதுவாக இருந்தாலும் நெருப்பா இருந்தாலும் உள்ள இறங்குவாங்க, தண்ணியா இருந்தாலும் நீந்து போவாங்க. அது எப்படி இருந்தாலும் அந்த இடத்துல போய் அந்த பிரச்சனையை தூக்கி வெளியே போட்டுருவாங்க.
ம். ம்.
ஸோ அவங்கள அங்கே அனுப்புறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம்.
ம்.
இந்த குடும்பத்துல வந்து குலசாமியை கட்டிட்டாங்கம்மா, இந்த குலசாமி வந்து அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியாம நிக்குது. ஆனா வாசல்ல நிக்கும், உள்ள போகாது.
Okay, okay.
வாசல்ல நிக்குதுமா, அந்த குலசாமி அந்த குடும்பத்தை காப்பாற்றணும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்?
ம்.
அப்ப அவங்க சொல்லுவாங்க, இந்த வீட்டுல வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அதனாலதான். சரிம்மா உங்களுக்கு என்ன தேவை?
எனக்கு சேவல் பலி கொடு, கருப்பு கோழி கொடு, முட்டை கொடு, இந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அந்த கேட்குறத கொடுக்கணும். அதை கொடுத்துட்டு, அம்மா நீ கேட்டதை கொடுத்துட்டல்ல, இந்தா இதான் இந்த குடும்பத்தோட எந்திரம், அதை நான் உனக்கு வச்சு மந்திரம் பண்ணுறேன், நீ அந்த குடும்பத்துக்கு போய் இப்போ நல்லது பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பணும்னா இந்த அம்மா அங்கே போய் என்ன உடைக்கணுமோ அதை உடைச்சிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் அந்த குலசாமிக்கு தேவையானதை செஞ்சு உங்ககிட்டே சொல்லுவேன், நீங்கள் இந்த டேட்டில் கோயிலுக்கு போங்க, நைட்டு தங்குங்க, தங்கி சாமிக்கு தேவையானதை செய்யுங்க, செஞ்சுட்டு வாங்க, என்ன பூஜை எப்படி பண்ணணும்னு நான் சொல்லுவேன்.
ம்.
அதை போய் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக திரும்பி சாமி உள்ளே வந்துடும்.
ஓகே. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல பலி கொடுக்க சொல்லுவாங்க அப்படின்னு, கடவுளுடைய அனுகிரகம்னால நீங்க அப்படி சொல்றீங்களா, இல்ல கடவுளே வந்து ஸ்ட்ரெயிட்டா உங்ககிட்ட பேசுவாங்களா?
உங்ககிட்டே பேசுவாங்கம்மா. நான் ஒரு எந்திரம் கொடுப்பேம்மா, இதை வீட்டில் வைக்க சொல்லி கொடுப்பேன். அதாவது 4 பொருள் கொடுப்பேம்மா, 4 எந்திரம் கொடுப்பேன்.
ஓகே.
என்னோட ஸ்பெஷல் எந்திரம் தான். நான் மற்றவங்கள மாதிரி வந்து சும்மா அதை இதை பண்ணுறதில்ல.
ஆ. ம்.
நம்மளது ஸ்பெஷலே எந்திரம் தான்.
ஓகே.
அந்த எந்திரத்தை 4 எந்திரம் எழுதி கொடுப்பேன். அந்த எந்திரம் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, ஒன்று சுடுகாட்டில் போடணும், 2 சமாதிக்கு நடுவில் புதைக்க சொல்லுவேன்.
ஓகே.
அது புதைக்கும் போது வாயில கசப்பு வச்சுக்கிட்டு பண்ணணும். ஏன்னா அங்கே இருக்கிற ஆன்மாக்களை வந்து நான் வெளியே எடுக்கணும். அந்த ஆன்மாக்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னா அந்த எந்திரம் புதைக்கணும். ஸோ அதனால வந்து சுடுகாட்டில் பண்ண சொல்லி ஒரு எந்திரம்.
ஓகே.
இன்னொன்று பப்பாளி மரம் இல்லை கொய்யா மரத்து அடியில் புதைக்க சொல்லி ஒரு எந்திரம் கொடுப்பேன். அது பண்ணும்போது வாயில சாக்லேட் போட்டுக்கணும். அது வந்து அதாவது இந்த கெட்டதை அழிக்கிறதுக்கு அந்த ஆன்மாவையும், இது மூலியமா ஒரு நல்ல விஷயம் நடக்கணுன்றதுக்காகவும் இது ரெண்டையுமே வந்து உருவாக்குவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஏரி, குளம், ஆறு இதில் போட சொல்லி ஒரு எந்திரம் கொடுப்பேன்.
ம்.
இந்த மூணையும் பண்ணிட்டு வந்துட்டு இன்னொரு எந்திரம் கொடுப்பேன். அதை வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும்.
ஓகே.
அந்த பூஜை பண்ணவங்க எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சாமி என் வீட்டில் யாரோ வந்து நடமாடுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது சாமி, நான் வந்து பார்க்குறேன், கண்ணால் நான் பார்க்குறேன், எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது என் தலைமாட்டில் உட்காந்துருக்காங்க அந்த உருவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அந்த அம்மன் வந்து கண்டிப்பாக அவங்க கூடயே இருக்கும். அவங்க கூடயே இருந்து என் கிட்ட வர குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக அந்த அம்மாவை வந்து அவங்க கூட அனுப்புவேன்.
ஓகே. ஓகே. ஓகே.
ஸோ அதை வந்து அவங்க வந்து ஒரு நம்பிக்கையோட வழிபட்டாங்கன்னா என் கிட்ட எந்திரம் வாங்கிட்டு போய் செய்யற எல்லாருக்குமே அந்த ஃபீல் கண்டிப்பா இருக்கும். அவங்க பார்ப்பாங்க.
இவ்வளோ நேரம் நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஸோ பார்க்குறவங்களுக்கு உங்களோட வீடியோ வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். So thank you.